ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாசிப்பருப்பும் பீக்கங்காவும் போட்டு தான் ஒரு குழம்பு வச்சுருக்கேன். இந்த பாசிப்பருப்பும் பீக்கங்காய் போட்டு வைக்கிற குழம்பு நம்மளுக்கு டிஃபனுக்கும் ஆயிக்கும், சாப்பாட்டுக்கும் ஆயிக்கும். ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பு நல்லா வறுத்துட்டு ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு பூண்டு ஒரு பத்து பல் போட்டு வேக வச்சிடலாம். குக்கரில் வேண்டாம், டைரெக்டாகவே வேக வச்சிடலாம். பீக்கங்காவை கழுவிட்டு தோல் சீவிக்கலாம். உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க பீர்க்கங்காய் அடிக்கடி சேர்த்துக்கலாம், ரொம்பவே நல்லது. உடம்பு சூட்டையும் குறைக்கும். இதில் நார்ச்சத்து ரொம்பவே அதிகமாக இருக்கிறதுனால மலச்சிக்கலை சரி பண்ணிடும். இதில் விட்டமின் சி இருக்கிறதுனால ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துலேயே எங்கள் பாட்டியெல்லாம் அடிக்கடி செய்வாங்க. அந்த காலத்தில் பியூட்டி பார்லர்லாம் ஏது, ஸ்கின்னு இதெல்லாம் வீட்டில் இருந்தே லேடிஸு இந்த மாதிரி நல்ல நல்ல உணவுகளை சாப்பிட்டு சரி பண்ணிக்குவாங்க. இதில் கொழுப்பு சத்து ரொம்பவே கம்மியாக இருக்கும், நார்ச்சத்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். இது ரொம்பவே நல்லது. வாரத்தில் ஒரு ரெண்டு நாளாவது மினிமம் செஞ்சு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்துடணும், ரொம்பவே நல்லது. தோலை சீவிட்டு நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாசிப்பருப்பும் ரொம்பவே நல்லது. பாசிப்பருப்பு ஈஸியாக ஜீரணமாகும். சின்ன குழந்தைங்களுக்கு கூட இதை தாராளமாக கொடுக்கலாம். இது குடல் செயல்பாட்டை நல்லபடியாக மேம்படுத்தும்னு சொல்லுவாங்க. அஜீரணம் வராமல் தடுக்கும். உடம்பு சரியில்லாதப்போ கூட இந்த பாசிப்பருப்பு லைட்டாக நம்ம இட்லிக்கு தோசைக்கு தொட்டு சாப்பிட சொல்லி தான் டாக்டர் கூட சொல்லுவாங்க. பாசிப்பருப்பு பாதி வெந்த உடனே கட் பண்ணி வச்ச இந்த பீர்க்கங்காயை போட்டுடலாம். ஒரு வாணலியில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் சீரகம், வெட்டி வச்ச ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், மூணு பச்சை மிளகாய், கருவேப்பிலை தழை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விடலாம். நல்லா செவந்துருச்சு. நல்லா வெங்காயம் செவந்த உடனே ஒரு பெரிய தக்காளியை மிக்சியில் அரைச்சி அதையும் இதுலேயே ஊற்றிடுறேன். கொத்தமல்லி தூள் ஒரு ஸ்பூனும் சாம்பார் தூள் ஒரு ரெண்டு ஸ்பூனும் உங்கள் காரத்துக்கு ஏற்றபடி போட்டுக்கோங்க. அதையும் இதில் போட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கலந்து விடலாம். ஈஸியாக சீக்கிரமாக ஆகிறது இந்த பாசிப்பருப்பு குழம்பு தான். தேங்காய் துருவல் ஒரு அரை கைப்பிடி கம்மியாக அதிலேயே போட்டுட்டு கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி தழையும் அதிலே தூவிடலாம். அவ்வளோதான், ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு பாருங்களேன். அந்த தோலை சீவி வச்சோம் இல்லையா பீக்கங்கால, அதை chutni அரைச்சிடலாம். ரொம்பவே நல்லது. இதுவும் ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்லது. இதோட நார் கூட பார்த்திங்களா உடம்பு தேய்க்கிறதுக்கெல்லாம் ரொம்ப யூஸ் ஆகும். கடலப்பருப்பு ஒரு ஒரு ஸ்பூனு, உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூனு, ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு ஆறு ஏழு பூண்டு, வரமிளகா ஒரு மூணு, எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு சின்ன குட்டி நெல்லிக்காய் அளவுக்கு புளி அதையும் போட்டுட்டு இந்த பீக்கங்காய் தோலை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இதிலே போட்டு நல்லா வதக்கி விடலாம். உப்பு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு போட்டிருக்கேன். ஒரு அரை கைப்பிடி தேங்காய் துருவல் போட்டிருக்கேன். நல்லா வதக்கி விட்டோம்னாலே வெந்துடும்.
இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி தழை கருவேப்பிலை தழையும் இதிலே போட்டுடலாம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இதை ஆறின உடனே மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதுக்கு ஒரு தாளிப்பு, எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, ஒரு மிளகாவை கிள்ளி போட்டு தாளிப்பு போட்டால் அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. சாப்பாட்டுக்கும் ரெடி ஆகிடுச்சு, டிஃபனுக்கும் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.